آمين. الحمد لله رب العالمين، عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم اغفر لنا ذنوبنا ووسع لنا خلقنا وطيب لنا كسبنا وقنعنا بما رزقتنا ولا تذهب قلوبنا إلى شيء صرفته عنا. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. اللهم حوالينا ولا علينا، اللهم حوالينا ولا علينا، اللهم حوالينا ولا علينا. اللهم على الآكام والجبال والضراب وبطون الأودية ومنابت الشجر. اللهم صيبا نافعا، اللهم صيبا نافعا، اللهم صيبا نافعا. اللهم إنا نسألك خيرها وخير ما فيها وخير ما أرسلت به، ونعوذ بك من شرها وشر ما فيها وشر ما أرسلت به. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ரப்பே ரஹ்மானே, நான் செஞ்ச எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். நீ வணங்க தகுதியானவன் யா அல்லாஹ். இந்த வானம் பூமியை படைத்தவன் யா அல்லாஹ். சூரியனை படைத்தவன் யா அல்லாஹ். சந்திரனை படைத்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சூரியன் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த காற்று உன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்கிறது யா அல்லாஹ். இந்த தண்ணீர் உன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்கிறது யா அல்லாஹ். நீ மிகப்பெரிய சக்தி உள்ளவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறமற்ற காற்றை படைத்தவன் நீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதே போல நிறமில்லாத தண்ணீரை படைத்தவன் நீ யா அல்லாஹ். சகல சக்திக்கும் சொந்தக்காரன் யா அல்லாஹ். நீ ஆரம்பமானவனுக்கெல்லாம் ஆரம்பமானவன் யா அல்லாஹ். இறுதியானவனுக்கெல்லாம் இறுதியானவன் யா அல்லாஹ். சகல சக்திக்கும் சொந்தக்காரன் யா அல்லாஹ். ஏழைகளுக்கு இரக்கம் காட்டக்கூடியவன் யா அல்லாஹ். அனைவரையும் யா அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய கஃபார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாம் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ பாவங்களை மன்னிக்கக்கூடிய கஃபாராக இருக்கிறாய் யா அல்லாஹ். இதே போல அந்த பாவங்களை மறைக்கக்கூடிய சத்தாராக இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாம் செய்த தப்பு தவறுகளை மன்னிச்சிரு யா அல்லாஹ். அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ கூட்டாக தனிமையில இரவில பகலில் செய்த எல்லா பாவங்களையும் மன்னிச்சு மறைச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய பாவங்களின் காரணமாக யா அல்லாஹ் சோதனைகள் ஏற்படுகிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாம் செய்யக்கூடிய தப்பு தவறுகளினால் யா அல்லாஹ் முழு உலகத்திற்கும் பாதிப்புகள் ஏற்படுகிறது யா அல்லாஹ். நாம் செய்த பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சாலிஹூன்களாக ஆக்கிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சீதேவிகளாக ஆக்கிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய எல்லா தேவைகள் நிறைவேற்றி தந்திரு யா அல்லாஹ். நோய் இல்லாத, கடன் இல்லாத, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ வச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய எல்லா தேவைகளையும் அறிந்தவன் நீ யா அல்லாஹ். பிரச்சனையை கொடுப்பவன் நீ யா அல்லாஹ். அந்த பிரச்சனையை நீக்குபவன் நீ யா அல்லாஹ். நோயை கொடுப்பவன் நீ யா அல்லாஹ். அந்த நோயை நீக்குபவன் நீ யா அல்லாஹ். கடனை ஏற்படுத்துவன் நீ யா அல்லாஹ். அந்த கடனை நிறைவேற்றுபவன் நீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய எல்லா தேவைகள் நிறைவேற்றி தந்திரு யா அல்லாஹ். யார்கிட்டையும் கையேந்த வச்சிராதே யா அல்லாஹ். எந்த தேவையாக இருந்தாலும், ஒரு சின்னஞ்சிறிய விடயமாக இருந்தாலும் உன்னிடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக ஆக்கிரு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், மற்றவர்களிடத்திலே கேட்டால் எதிர்பார்ப்பார்கள் யா அல்லாஹ், பல எதிர்பார்ப்புகளை முன்வைப்பார்கள் யா அல்லாஹ். நீ எதிர்பார்க்காமல் தரக்கூடியவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி யா அல்லாஹ். சொல்ல முடியாத பல கஷ்டங்கள் இருக்கிறது யா அல்லாஹ், பல வேதனைகள் உள்ளத்திலே மறைந்து இருக்கிறது யா அல்லாஹ். அந்த கவலைகள் இல்லாமல் ஆக்கிறியா அல்லாஹ், வேதனைகள் இல்லாமல் ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துறியா அல்லாஹ். பொருளாதாரத்தை நஷ்டம் யா அல்லாஹ், கண்ணு கெட்டக்கூடிய அளவுக்கு யா அல்லாஹ் பல மண் யா அல்லாஹ் கவலைகள் உள்ளத்திலே குடிக்கொண்டிருச்சு யா அல்லாஹ். இதே போல யா அல்லாஹ் ஏராளமான கடன்கள் யா அல்லாஹ், தீராத நோய்கள்ல தள்ளப்பட்டிருக்கிறோம் யா அல்லாஹ். அனைத்தையும் நிவர்த்தி செஞ்சு யா அல்லாஹ் சாலிஹான அடியார்களாக ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், நம்முடைய நிலைமையை சீராக்கிறியா அல்லாஹ், நம்முடைய வீட்டாருடைய நிலைமையை சீராக்கிறியா அல்லாஹ். குடும்பத்துல கண் குளிர்ச்சியை தந்திரியா அல்லாஹ், மனைவி மக்களுக்கு மத்தியிலே கண் குளிர்ச்சி ஏற்பாடு செஞ்சு தந்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ், சந்தோஷமாக வாழ வச்சிரியா அல்லாஹ். தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். தீனுக்காகவே நீ கபூல் செய்து கோயா அல்லாஹ். அவர்கள் கஷ்டப்பட்டதின் காரணமாகத்தான் இன்று இந்த நிலைமையில் இருக்கிறோம் யா அல்லாஹ். உற்றார் உறவினர்கள் அனைவரும் யா அல்லாஹ் நீ கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். எல்லா தேவைகள் நிறைவேற்றி கொடுத்திரு யா அல்லாஹ். எல்லா கடன்களை இல்லாமல் ஆக்கிறியா அல்லாஹ். நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ வச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இம்மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்துறியா அல்லாஹ். இந்த ஊரை பொருந்திக்கோ யா அல்லாஹ். இந்த மஹல்லாவை கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். ஏழை எளியவர்கள் இருக்கிறாங்க யா அல்லாஹ், உலமாக்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், தனவந்தர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், வைத்தியர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், பல துறை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆக்களை யா அல்லாஹ் இவர்களுடைய கிருபையால் ஏற்றுக்கோ யா அல்லாஹ். யா அல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று 5 நேரம் அழைக்கக்கூடிய முஅத்தின் இருக்கிறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய பரக்கத்தால் யா அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செஞ்சுக்கோ யா அல்லாஹ். சிறார்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், ஒன்றும் அறியாத சிறார்கள் யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸ்ல எத்தனையோ நோயாளிகள் இருப்பார்கள் யா அல்லாஹ், அனைவருடைய நோயை நீக்கிறியா அல்லாஹ். எத்தனையோ கஷ்டவாளிகள் இருப்பார்கள் யா அல்லாஹ், அனைவருடைய கஷ்டத்தை நீக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், சீதோஷ நிலையை சீராக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ், வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய சேதம் இன்று நம்முடைய நாட்டை உலுக்கிக் கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த காற்றோட படைப்பு யா அல்லாஹ், இந்த மழை உன்னுடைய படைப்பு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ ஏவுகிறாய் அது யா அல்லாஹ் செய்கிறது யா அல்லாஹ். இந்த காற்றை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உன்னிடத்தில் மட்டும் தான் இருக்கிறது யா அல்லாஹ். இந்த மழையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உன்னிடத்தில் மட்டும் தான் இருக்கிறது யா அல்லாஹ். எத்தனையோ பேர் யா அல்லாஹ் சொத்துக்களை இழந்து விட்டார்கள் யா அல்லாஹ், உடைமைகளை இழந்து விட்டார்கள் யா அல்லாஹ், உயிர்களை இழந்து விட்டார்கள் யா அல்லாஹ், நிற்கதியாக்கப்பட்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், தங்குவதற்கு இடமில்லாமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், வீடு முழுக்க தண்ணீர் நிரம்பி விட்டது யா அல்லாஹ். அவர்களால் அன்றாட விடயங்களை செய்ய முடியாமல் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிஞ்சு குழந்தைகள் கதறக்கூடிய காட்சிகளை கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிலைமையை சீராக்கிற யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாட்டு நிலைமையை சீராக்கிற யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு யா அல்லாஹ் சுபிட்சமான வாழ்க்கையை கொடுத்திரு யா அல்லாஹ். யாரெல்லாம் சோதிக்கப்பட்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்திரு யா அல்லாஹ். சகீனத்திலும் நிம்மதி ஏற்படுத்திரு யா அல்லாஹ். நிலைமையை சீராக்கிற யா யா அல்லாஹ், அவர்களுடைய எல்லா தேவைகளையும் யா அல்லாஹ் நினையா புறத்தால் நீ செய்து கொடுத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆக்களை கபூல் செய்து கோ யா அல்லாஹ். நாட்டு நிலைமையை சீராக்கிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாடு மட்டுமல்ல யா அல்லாஹ், முழு உலகத்திலும் எங்கெல்லாம் இப்படியாப்பட்ட அனர்த்தங்கள் ஏற்படுகிறது யா அல்லாஹ், அல்லாஹ் அனைவரையும் பாதுகாத்திரு யா அல்லாஹ். எத்தனையோ உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன யா அல்லாஹ், உடைமைகள் வீணாக்கப்படுகின்றன யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்தையும் யா அல்லாஹ் நீ நிவர்த்தி செய்து கொடுத்திரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிலைமையை சீராக்கிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் பக்கம் நெருங்கக்கூடியவர்களாக ஆக்கிரு யா அல்லாஹ். இப்படியாப்பட்ட அனர்த்தங்களை ஏற்படுத்தி என் பக்கம் நெருங்குங்கள் என்று நீ யா அல்லாஹ் நீ எச்சரிக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் பக்கம் நெருங்கக்கூடிய அடியார்களாக ஆக்கிரு யா அல்லாஹ். உன்னை மறந்து வாழ்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், 1000 வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்வது போல் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். ஒரு நாள் மௌத்து வர இருக்கிறது யா அல்லாஹ். அந்த இறுதி முடிவை சீராக ஆக்கிரு யா அல்லாஹ். பாவம் செய்த நிலையில, மியூசிக் கேட்ட நிலையில, படங்கள் பார்த்த நிலையில யா அல்லாஹ், பாவகரமான செயல்களை ஈடுபட்ட நிலையில எங்களுடைய இறுதி முடிவை யா அல்லாஹ் எடுத்துறாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆன் ஓதுவது விருப்பமா இறுதி முடிவை தந்துரு யா அல்லாஹ். சுஜூத்ல வச்சு விருப்பமா இறுதி முடிவு அங்கே தந்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய இறுதி முடிவு மதீனாவுல தந்துரு யா அல்லாஹ், ரவுதாவுல தந்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி அவர்களுடைய ஷஃபாத் வாஜிப் யா அல்லாஹ், அந்த பாக்கியத்தை தந்துரு யா அல்லாஹ். இறுதி முடிவை நல்லதாக ஆக்கிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய நிலைமையை சீராக்கிரு யா அல்லாஹ். உன்னை பயத்தோட வாழ்றதுக்கு கிருபை செஞ்சிரு யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கைர்கள் எல்லாம் கேட்டாலும் அனைத்து கைர்களை நாங்களும் கேட்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஊர்ல யா அல்லாஹ், யா அல்லாஹ் செழிப்பை ஏற்படுத்துறியா அல்லாஹ். எல்லா மக்களுக்கும் மத்தியில யா அல்லாஹ், யா அல்லாஹ் ஒரு மன நிம்மதி ஏற்படுத்துறியா அல்லாஹ். ஒற்றுமையோட வாழ வச்சிருயா அல்லாஹ். எந்த காலத்திலும் வேற்றுமை ஏற்படுத்திராத யா அல்லாஹ். ஊர் பிரிந்திரும் யா அல்லாஹ். ஊர் பிளவுபட்டாலும் உன்னோட உதவி வராது யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஊர் ஒற்றுமையாக ஆக்கிறியா அல்லாஹ். இங்கே வாழக்கூடிய ஒவ்வொருவரும் யா அல்லாஹ் உலமாக்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். நிர்வாக சபையில் உள்ள உறுப்பினர்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். தனவந்தர்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். துறை சார்ந்தவர்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். வயோதிபர்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். சிறார்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். வாலிபர்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். பெண்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். வாலிப பெண்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். ஓட பயத்தோட வாழ்றது கிருபை செஞ்சிரியா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட எல்லா கைர்களையும் நாங்களும் கேட்கிறோம் யா அல்லாஹ். எல்லா ஷர்களை விட்டும் எங்களையும் போற உம்மத்தையும் பாதுகாத்திருக்கோம் யா அல்லாஹ். ரப்பனா اغفر لنا ولإخواننا ولمشايخنا ولأساتذتنا ولمن له حق علينا ولمن أوصانا بالدعاء رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على نبيك الكريم وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.